Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல நம்ம பார்க்க போகிறது இலங்கையோட பாரம்பரிய ஸ்வீட் அரியதரம்னு பேர். இது நம்மளோட சீனி அதிரசம் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம சீனி அதிரசத்தில் பாகு ஊற்றி செய்வோம். இது அப்படி இல்லை. எப்படி செய்கிறோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறமா அதை அப்படியே கொஞ்சம் காய வச்சுட்டு அதை மிக்சியில் அரைக்கணும். இது காஞ்சதுக்கப்புறமா அந்த ஈரத்தோட ரொம்ப மொறு மொறுன்னு காய்க்க வேண்டாம். அப்படி எடுத்து போட்டால் கையில் ஒட்டாத அளவுக்கு இருந்தால் போதும். அதை மிக்சியில் அரைச்சி நல்லா ஜலிச்சிக்கலாம். இந்த ஜலிச்சு வச்ச இந்த குருணை இருக்கும்ல, மேலே அப்படி இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கணும். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய குருணையை தனியாக எடுத்துடணும். ரொம்ப பொடி குருணையை தனியாக எடுத்துகிட்டு மீடியமாக இருக்கிற குருணையை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுதான் மெயினான இந்த மாவு பிசைறது தான் இதில் வந்து மெயினானது. இந்த குருணையை வந்து சேர்த்துடணும். இது எவ்வளோ 2 கப் அரிசி எடுத்துருக்கோன்னா அரை கப் இந்த குருணை அதில் சேர்த்துடணும். மாவோடு சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா அரைச்ச சர்க்கரை, அதை வந்து சுகர், அது எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா 2 கப் எடுத்துருக்கோன்னா 1 கப் சர்க்கரை எடுத்துக்கணும். அதாவது 2 கப் அரிசி எடுத்தால் அதை அரைச்சி குருணை அரை கப் சேர்க்கணும். அந்த மாவோட 1 கப் சர்க்கரை பவுடர்டு சுகர் நல்லா அரைச்சிட்டு அதை சேர்த்துடணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. அதை வந்து எப்படி பிசையணும், இந்த சர்க்கரையும் கலந்து விட்டு நல்லா பிசையணும். இந்த மாதிரி நம்ம கைகளாலேயே நல்லா பிசையணும். 2 கையிலையும் வச்சு கூட நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது அந்த உடனே நம்ம செஞ்சிடணும். ஈரமான அந்த மாவில் அந்த சர்க்கரையும் கலந்து அது அப்படியே வந்து இலகி நம்ம கை சூட்டுக்கு இலகி அப்படியே வந்து பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நல்லா கொழக்கட்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா அதை வந்து மூடி வச்சிடலாம். அதுக்கு நடுவில் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை அப்படி மூடி வச்சிடலாம். இதுவும் வந்து நல்லா ஊறணும். முதல்ல அரிசி 5 மணி நேரம் ஊற வச்சு தான் அரைக்கணும். அதே மாதிரி இந்த மாவும் ஒரு 5 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறமா அதையும் நல்லா நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை இந்த மாதிரி தட்டுலேயோ நல்லா எண்ணெயை நல்லா ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி அந்த உருண்டையெல்லாம் அது மேலே போட்டு லேசாக ஒரு தட்டு தட்டினாவே போதும். அப்படி நல்லா வந்து நம்ம அதிரசம் செய்கிற பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிக்க வேண்டியதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட் வரைக்குமே நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு கெடாது. இது வந்து இலங்கையோட பாரம்பரியமான ஸ்வீட்.
எல்லோரும் விரும்பி செய்யக்கூடிய ஸ்வீட். இது கொஞ்சம் பக்குவம் தவறுனாலும் சரியாக வராது. மாவு தான் இதுக்கு கரெக்டாக பக்குவமாக அரைச்சி முழு சர்க்கரை போடுறதை விட நல்ல பவுடர்டு சுகர் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா போட்டால் தான் நல்லா அந்த நம்ம கை சூட்டுக்கு அது நல்லா இலகி இதில் வந்து ஒரு ட்ராப் கூட தண்ணி விட மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தான் சேர்த்துருக்காங்களே தவிர தண்ணி ஒரு ட்ராப் கூட விட மாட்டாங்க. அப்படி செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எவ்வளோ நாள் வேணாலும் அது கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் அப்படி நல்லா அந்த கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இலங்கையோட ஸ்வீட்டை நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நான் கரெக்டாக செஞ்சுருக்கேனா அப்படிங்கிறத நம்மளோட இலங்கை வாழ் உறவுகள் தான் சொல்லணும். அவங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி செஞ்சுருக்கோம். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் சரியான பக்குவத்துக்கு செஞ்சுருக்கேனா, இல்லைன்னா ஏதாவது பதம் தவறி இருக்கா, இல்லைன்னா இன்னும் என்ன செஞ்சால் என்ன ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்ச சகோதரிகள் சொல்லலாம், சொல்லுவாங்க நம்புகிறேன். கமெண்ட்டில் சொல்லுவாங்க நம்புகிறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டேஸ்ட்டுங்கிறதுன்னு பார்த்தா நம்ம அரிசி மாவு பணியாரம், சீனி அதிரசம் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் அதை விட ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது எதனால் இது அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னா கூட இந்த டேஸ்ட் கூடுதலாக வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இவங்க இலங்கை சகோதரிகள் சொல்லும்போது அதனோட தமிழும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப இந்த டேஸ்ட்டை வந்து மனசுக்கும் நெருக்கமாக கொண்டு வருது, நாக்குக்கும் நெருக்கமாக கொண்டு வருது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது உண்மை நம்புவீங்க. இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஸ்வீட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட ஸ்வீட்டை தவிர இலங்கை நாட்டு ஸ்வீட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன பக்குவமாக செய்கிறாங்கங்கிறத அவங்க செய்யும்போது பார்க்கும்போது புரியுது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது பிழைகள் இருந்ததுன்னா, குறைகள் இருந்ததுனாலும் சொல்லலாம். அடுத்த தடவை நம்ம மறுபடியும் பார்த்துக்கலாம். வேறு என்ன சேர்க்கலாங்கிறதையும் சொல்லலாம். கண்டிப்பாக சொல்லுவீங்க நம்புகிறேன். மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம், சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், டாடா, பாய். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வந்த ஆதரவு போலவே கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஸ்வீட் பேர் இன்னொரு தடவை சொல்கிறேன், அரியதரம், அரியதரம். நன்றி, வணக்கம்.